நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவை சார்ந்த திருச்சி கே என் நேரு அவர்களுடைய வீடுகளிலும் அவர் சார்ந்த அலுவலகங்களிலும் அது தொடர்புடைய இடங்களிலும் பல இடங்கள்ல கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக எழுபத்தி நான்கு மணி நேரமாக அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக சோதனை மேற்கொண்டு வருகிறது. அந்த சோதனையில கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் ரொக்கம் சிக்கி இருப்பதாகவும், கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோவிற்கு தங்க நகைகள் சிக்கியிருப்பதாகவும், தங்க கட்டிகளாகவும் நகைகளாகவும் தொண்ணூறு கிலோவுக்கு சிக்கியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இடி இதை வந்து உறுதிப்படுத்தி அவங்க அறிக்கை விட்டாதான் இதனுடைய உறுதித்தன்மையும் நம்ம உறுதிப்படுத்த முடியும். நான் எங்களை கேட்டீங்கன்னாக்க இந்த அமௌண்ட் எல்லாம் கம்மி, இந்த தங்கம்லாம் கம்மி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா கே என் நேரு அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்தே கொள்ளையடிப்பதில் வல்லவராக இருந்து வருகிறார். தொடர்ச்சியாக அமைச்சர் பதவியிலும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறார். அப்போ இவர் வீட்டுல இவ்வளவு கைப்பத்தினீங்க அப்படின்னு, இவ்வளவுதான் கைப்பத்தினீங்க, நூறு கோடி ரூபாய் தான் கிடைச்சது, தொண்ணூறு கிலோ தங்கம் தான் கிடைச்சது அப்படின்னு சொன்னாக்க அதை நம்புவதற்கு நாங்களும் ஒன்று முட்டாள் கிடையாது. இதை விட அதிகமாக கூட கிடைத்திருக்க தான் வாய்ப்பு இருக்குதே தவிர இது மிகவும் சொற்பமான ஒரு தொகை அப்படிதான் நாம சொல்லுவோம். சரிங்க, எதற்காக கே என் நேருவை குறிவைத்து இந்த அமலாக்கத்துறை இப்பொழுது சோதனையை மேற்கொண்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக பணம் பட்டுவாடா செய்வதற்கான வேலைகளை இப்பவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க பாருங்களேன், எலெக்ஷன் டைம்ல நல்லா பாருங்களேன், ஐம்பதாயிரம் சிக்கனுச்சு, வியாபாரி மாட்டு வியாபாரிட்டு இருந்து ஐம்பதாயிரம் புடுங்கினாங்க, நெல்லு வித்துட்டு வந்த விவசாயிகிட்ட இருந்து தேர்தல் பறக்கும் படையினர் ஒரு அறுபதாயிரம் புடுங்கினாங்க, கல்யாணத்துக்கு சீர்வரிசை வாங்க போனவங்க கிட்ட இருந்து தேர்தல் கமிஷன் வந்து ஒரு லட்ச ரூபா புடுங்கினாங்க. இவங்கெல்லாம் வந்து நீங்க தேர்தல் கமிஷன்ல உரிய விளக்கம் கொடுத்துட்டு இந்த ஐம்பதாயிரத்துக்கோ அறுபதாயிரத்துக்கோ ஒரு லட்சத்துக்கோ விளக்கத்தை கொடுத்துட்டு நீங்க பணத்தை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்லாம் செய்தி நியூஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் அடிபடும். ஆனா பெரிய பெரிய பணம் உங்க அடிப்படை மாற்றினதாக செய்தியே வராது. இங்க ஒரு ஐம்பது கோடி ரூபாய் சிக்கனுச்சு, இங்க ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சிக்கனுச்சு, இங்க ஒரு மூணு கோடி ரூபாய் தேர்தல் பணத்துக்கு பணம் பட்டுவாடா பண்ண எடுத்துட்டு போகும்போது சிக்கனாங்க அப்படின்ற செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஏதாவது வீட்டுல, அதாவது நம்ம கதிரானந்த் எம்பி இருக்காருல்ல, அவர் வீட்டுக்குள்ள புகுந்து வேணா ஒரு முப்பது கோடி கிடைச்சது, இருபத்தஞ்சு கோடி கிடைச்சது அப்படின்னு அமலாக்கத்துறையோ அல்லது தேர்தல் பறக்கும் படையினரோ சொல்லலாம். ஆனா இங்கிருந்து அங்க கொண்டு போகும்போது ஒரு அஞ்சு கோடி ரூபாய் பிடிபட்டதுன்ற செய்தியே உங்களுக்கு வராது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, பெரிய பெரிய கட்சிகள், குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுனாக்க, எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பணத்தை பட்டுவாடா செய்யக்கூடிய வேலையெல்லாம் பண்ணிடும். இவங்க எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த பறக்கும் படையே அமைக்கப்படும். ஏங்க ஒரு ஆறு மாசத்துக்கோ மூணு மாசத்துக்கோ முன்னாடி தான். அப்புறமா இவங்க போய் புடுங்குற பணம் எல்லாமே ஒரு சாதாரண வியாபாரி தான் இருக்கும், விவசாயி தான் இருக்குமே தவிர உண்மையாகவே அரசியல்வாதிகள் பணம் பட்டுவாடா செய்யக்கூடிய அந்த பணம் என்பது ஒரு வருடத்திற்கு முன்பே எல்லா இடத்துக்கும் எங்கெங்கெல்லாம் போய் சேரணுமோ அங்கெங்கெல்லாம் போய் சேர்ந்துரும். அந்த மாதிரிதான் ஏவா வேலு, வட தமிழகத்துல ஏவா வேலு தான் இந்த ஃபண்டிங் எல்லாம் பாக்குறது. வட தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிக்குமே பணம் பட்டுவாடா பண்ற வேலை வந்து ஏவா வேலுனுடைய வேலை. அதே மாதிரி தென் தமிழகத்துல அந்த பணம் பட்டுவாடா பண்ணக்கூடிய வேலை என்பது வந்து கே என் நேரு அவருடைய வேலை. ஏங்க வட தமிழகத்துல ஏவா வேலும் தென் தமிழகத்துல கே என் நேரு அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க? ஏன் வட தமிழகத்துல துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் இல்லையா? தென் தமிழகத்துல வந்து அன்பில் மகேஷ் இல்லையா? ஏன் அவங்க மூலமாக பணப்பட்டுவாடெல்லாம் செய்யலாம் இல்லையா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஆனால் திமுக யாரை நம்பும், யார் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க கே என் நேரு மேலையும் ஏவா வேலு மேலையும் தான். ஏன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கே என் நேருவுக்கும் ஏவா வேலுக்கும் திமுகவினுடைய தலைமைகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு ஒற்றுமை என்னன்னாக்க, அவர்கள் எல்லாம் ஒரே இனம், ஒரே தாய்மொழியை கொண்டவர்கள். ஒருபோதும் அவர்களுடைய இனத்தை அவர்கள் காட்டி கொடுக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டுல அப்படிதான் அவங்க ஒத்துமையா இருக்கிறாங்க. இப்ப கூட இவ்வளவு ஈடிலாம் நடக்குது இல்ல, இவ்வளவு ed raid நடக்குது, டாஸ்மாக் ஊழல் நடக்குது, அப்புறம் போக்குவரத்து ஊழல் செந்தில் பாலாஜி மாட்டுறாரு, அவங்க தம்பி மாட்டுறாங்க, ஏவா வேலு வீட்டுல வந்து ரைடு நடந்திருக்கு, ஜெகத்ரட்சகன் வீட்டுல ரைடு நடந்திருக்கு. இவ்வளவு நடக்கும் போது ஏங்க இந்த பாஜக அரசு இந்த திமுக மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு நான் ஒரு பதில் சொல்லுவேன். அதற்கு காரணம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் இவர்களுடனான தொடர்பு. அவர்கள் ஒருபோதும் அவர் மொழி சார்ந்தவர்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த லாபி, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய தெலுங்கானாவிற்கும் ஆந்திராவிலும் இருக்கக்கூடிய அவருடைய தொடர்பின் மூலமாக பாஜகவில் அவங்க தான் அங்கம் வகிக்கிறாங்க. இவங்க கூட்டணி தயவால் தான் பாஜகவோட ஆட்சி நடக்குது. அப்ப சந்திரபாபு நாயுடுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இனம் இனத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்ற அடிப்படையில இவர்கள் மூலமாக காய் நகர்த்தியதால் தான் பாஜக கொஞ்சம் அடக்கி வாசிக்குது, திமுக மேல நடவடிக்கை எடுக்காம இருக்குது. அப்போ திமுக கண்மூடித்தனமாக அன்றும் சரி இன்றும் சரி தன் இனத்தை சார்ந்தவர்களை ஒருபோதும் நம்பாமல் இருக்காது. அதனாலதான் ஏவா வேலுவையும் கே என் நேருவையும் தேர்ந்தெடுத்து பணத்தை அனுப்பிட்டாங்க. தலைமையிலிருந்து பணம் போயிடுச்சு, பல கோடி ரூபாய் பணம் போயிடுச்சு. இந்த பக்கம் வட தமிழகத்துல சப்ளை பண்ற வேலை எல்லாம் ஏவா வேலுது, தென் தமிழகத்துல பணம் சப்ளை பண்றதெல்லாம் கே என் நேரு அவர்களது. இப்படி பங்கு பிரிச்சு விட்டுட்டாங்க. அதிலும் குறிப்பா சென்னையை மட்டும் ஜெகத்ரட்சகன் அவருடைய கண்ட்ரோல்ல விட்டாங்க. சென்னை மட்டும், சென்னைக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் எம்பி தொகுதியா இருக்கட்டும், எம்எல்ஏ தொகுதியா இருக்கட்டும், சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் பணம் சப்ளை பண்ற பொறுப்பு, அந்த பணத்தை கொண்டு போய் சரியான இடத்துல சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஜெகத் ரட்சகன் அவர்கள் கையில பொறுப்பை விட்டுட்டாங்க. அப்ப இந்த மூன்று பேரும் தான் பணத்தை கரெக்டா தொகுதியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகளை இப்போது செய்து கொண்டிருப்பாங்க. அதை மோப்பம் பிடித்த அமலாக்கத்துறை என்ன பண்ணுதுனாக்க, ஜெகத் ரட்சகன் பக்கம் இந்த பக்கம் ரைடு விட்டாங்களா, டாஸ்மாக் அந்த பக்கம் போயிட்டு அப்படியே ஜெகத் ரட்சகன் வீட்டு பக்கம் போனாங்களா, இப்போ கே என் நேரு அவர்கள் வீட்டுல விட்டாங்களா, அடுத்து ஏவா வேலு வீட்டுக்கு தான் போக போறாங்க அமலாக்கத்துறை. இந்த தகவலும் நமக்கு வந்திருக்கிறது. அடுத்து ஏவா வேலுக்கு தான். அப்ப கே என் நேரு அவர்களை இன்னொருவர் போட்டு கொடுத்திருக்கிறார், அதே மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர், வேற யாரும் இல்ல, நம்ம அன்பில் மகேஷ் தான். கே என் நேரு அவர்கள் வீட்டுல ரைடுன்னு ஒண்ணு அன்பில் மகேஷ் ஆதரவாளர்கள் எல்லாம் பட்டாசு வெடித்து கேக்கு வழங்கி கொண்டாடாத குறையாக கொண்டாடி குதூகலிச்சிருக்கிறாங்க.
அப்பா ஒருத்தன் விழ போறான்டா, அந்த இடத்த நாம நிரப்பிக்கலாம்டா, நம்ம போட்டியை வந்து இன்னையோட சாம்ராஜ்யம் முடிய போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் வகையறாக்கள்லாம் அவங்க குஷி ஆயிட்டாங்க. இந்த பக்கம் ஏவா வேலு வந்து ஒரு தனி சாம்ராஜ்யமே வச்சு நடத்திட்டு இருக்காரு. திருவண்ணாமலையில போய் பாத்தீங்கன்னா ஏவா வேலு அவர்கள் கண்ணில் படாமல் ஒரு இடம் இன்னொருவருக்கு பரிமாற்றம் செய்யப்படாது. ஒரு கோடி ரூபாய்க்கு மேல டிரான்சாக்சன் எது நடந்தாலும் பத்திரப்பதிவு அலுவலகத்திலிருந்து நேரா ஏவா வேலுக்கு விஷயம் போயிடும். எங்க ஒரு புறம்போக்கு இடம் சும்மா கிடந்தா கூட அதை பற்றிய தகவல் ஏவா வேலுக்கு போயிடும். போய் பாருங்க, அருணை சாதாரண காலேஜ் கல்லூரியாக, பொறியியல் கல்லூரியாக, பாலிடெக்னிக் கல்லூரியாக இருந்தது. இன்றைக்கு மிகப்பெரிய இடத்தை சுற்றி வளைத்து இன்றைக்கு அருணை மருத்துவ கல்லூரியாக மாறி இருக்கிறது. அருணை பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் கல்லூரி அந்த மாதிரி ஏகப்பட்ட மாறி இருக்குது. இன்னும் யூனிவர்சிட்டி எல்லாம் கொண்டு வர போறாங்க. என்னென்னமோ பண்ண போறாரு ஏவா வேலு. திருவண்ணாமலை அப்படியே ஒரு புரட்டு புரட்டி போட போறாரு. திருவண்ணாமலையில அவரை மீறி எதுவும் நடக்காது என்ற நிலையை இன்றைக்கு ஏவா வேலு அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். இப்ப கூட சமீபத்துல கோவில்ல பாத்தீங்கன்னாக்க தெலுங்கு மொழி போர்டு வந்து அதிகமா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். அது வந்து தெலுங்கானாவோ ஆந்திராவெல்லாம் ரொம்ப பரபரப்பாகலாம் பேசப்பட்ட ஒரு விஷயமாகவும் செய்தியாகவும் கடந்த காலங்களில் இருந்தது. அந்த தெலுங்கு மொழி அதிக அளவு இன்றைக்கு கோவிலை சுற்றி பரவுவதற்கு காரணம் இந்த ஏவா வேலு அவர்கள் தான். இவர்கள் சார்ந்தவர்களை அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளில் திருவண்ணாமலை உட்பட சுற்றுவட்டார பகுதியில உட்கார வைக்கிறாங்க. ஒரு அரசு அலுவலர் ஒரு உயர் பதவியில் இருக்கிற இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஏவா வேலு அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களை, அவர் சார்ந்த மொழி சார்ந்தவர்களை உயர் பதவியில உட்கார வைக்கக்கூடிய வேலையை ஏவா வேலு அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். இதை நாங்க விசாரிச்சுட்டு தான் சொல்றோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் திருவண்ணாமலை போயிட்டு தான் வந்தேன். அப்பதான் அந்த அருணை மருத்துவ கல்லூரி, அருணை பாலிடெக்னிக் கல்லூரி, கம்பன் கல்லூரி இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்போ அங்கிருந்த நண்பர்கள் மற்றதுல நாம விசாரித்த போதுதான் தெரியுது, ஏவா வேலு அவர்கள் அவர் மொழி சார்ந்த அவர் சமூகம் சார்ந்த பல அதிகாரிகளை முக்கியமான பொறுப்புகள்ல அங்கங்கேயும் அரசு அலுவலகங்கள்ல உட்கார வைக்கக்கூடிய வேலையை ஏவா வேலு அவர்கள் செய்திருக்கிறார். அப்ப இந்த பண பட்டுவாடா மூலா மூலைக்கு அங்கங்கேயும் போயிடுச்சு. திமுக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பணத்தை ஹப்புக்கு கொண்டு போயிடுச்சு. அந்த ஹப்பு தான் கே என் நேரு ஹப்பு, இந்தாண்ட வந்து ஏவா வேலு ஹப்பு, இந்த சென்னைக்கு மட்டும் இந்த சென்னைக்கு மட்டும் தனி ஹப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் ஹப்பு. இந்த மூணு ஹப்பு தான் தமிழ்நாடு முழுக்க பணத்தை பிரிச்சு அனுப்பும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும். அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுவாருனாக்க அப்படியே ஒன்றிய செயலாளர், கிளைக்கழக செயலாளர் அப்படியே பணத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே தனித்தனியா பிரிச்சு பார்க்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்திருவாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் திமுக பக்காவா ஸ்கெட்ச் போட்டு முடிச்சிடும். எனவே தேர்தல் சமயத்தின் போது தேர்தல் பறக்கும் படையினரால் ஒத்த ரூபா கூட அரசியல் கட்சியினுடைய பணத்தை கைப்பற்ற முடியாது என்பதுதான் உண்மையான நிலை. அன்றைக்கு தேர்தல் கமிஷனிடம் கைப்பற்றப்பட போகும் பணம் அத்தனையுமே சாதாரண சாமானிய விவசாய கூலி அன்றாடம் காட்சி கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணத்துக்கு பணத்தை எடுத்துட்டு போறவங்க தான் அன்னைக்கெல்லாம் மாட்டுவானுங்க. அப்ப இந்த விஷயத்தை மோப்பம் பிடித்ததால் தான் அமலாக்கத்துறை இன்றைக்கு கே என் நேரு அவர்கள் வீட்டுல ரைடு விட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் அவருடைய சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள்ல ரைடு விட்டுருக்கு. அடுத்து ஏவா வேலு வீட்டுக்கு தான் ரைடு போறாங்க. ஏவா வேலு வீட்டுக்கு இதுக்கு முன்னாடி ரைடு போயிட்டாங்க ஒரு தடவை, அது போய் ஒரு பல வருஷம் ஆகுது. இப்ப மீண்டும் ஒரு ரைடுக்கு வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் ஏவா வேலு அவர்களும் சிக்குவாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் துரைமுருகன் வீட்டுல ஏற்கனவே ரைடு விட்ட உடனே இவர் வந்து டெல்லிக்கு போய் விழுந்தார் இல்லையா காலில். துரைமுருகன் உடனே இங்க இருந்து டெல்லி போனாரு.
இவங்க வேலூர்ல வந்து ரைடு விட்டுட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து இங்க வேலூருக்கு போக முடியாதவர் இங்க இருந்து டெல்லிக்கு பிளைட் ஏறி போறாரு. அங்க போய் அவரு காலில் விழுந்தாரு. செந்தில் பாலாஜி வழக்கு வந்தோடனே செந்தில் பாலாஜி போய் காலில் விழுறாரு. டாஸ்மாக் அலுவலகம் ஊழல் வழக்கு வந்து விசாரிக்க அலுவலகம் வந்து ரைடு விட்ட உடனே இந்த பக்கம் சபரீசன் போய் அங்க போய் டெல்லி காலில் விழுந்தாரு. அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை கொத்தடிமைகளும் டெல்லியில போய் என்னைக்கே விழுந்துட்டானுங்க. அதனால இவனுங்க மேல நடவடிக்கை எல்லாம் நிச்சயமாக ஒருபோதும் பாஜக எடுக்காது. அப்படியே பாஜக இவர்களின் மீது, இந்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் வந்தால் கூட ஸ்டாலின் அவர்களுடைய உறவினராக அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு தன் இனத்தானை விட்டு கொடுக்காமல் அவர் மோடியிடம் பேசிதான் இவ்வளவு நாள் காப்பாத்திட்டு வந்தாரு. அதையை திரும்ப மீண்டும் அவர் செய்வதற்கும் அவர் தயாராக இருப்பார் சந்திரபாபு நாயுடு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்ப இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த நேரு வீட்டில் நடந்திருக்கிற ரைடு என்பது எதற்காகனாக்க பிஜேபிக்கு தகவல் போயிருக்கிறது, பணம் இங்கதான் இருக்கு அப்படின்னு. அதை குறிவைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணம் வந்து கரெக்டா போய் சேர்ந்துருச்சுனாக்க திமுக வெற்றி உறுதியாயிடும். அப்ப அது தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு செக் வைக்கிறதுக்காக தான் இந்த ரைடு வந்து நடந்திருக்கிறதே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. எல்லாம் கூட்டு களவாணி தான். பாஜக ஒருபோதும் திமுகவின் மீது நடவடிக்கை எடுக்காது. பாஜக இப்பொழுது நினைத்தால் கூட மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகனை உதயநிதி ஸ்டாலினை உடனடியாக கைது செய்ய முடியும். ஏன்னா வட மாநிலங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணிருக்காங்க, இந்த பக்கம் ஆந்திராவில கவிதாவை கைது பண்ணிருக்காங்க, மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணிருக்காங்க. இத்தனை பேரை கைது பண்ணவங்க எதற்காக மு க ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய மகனையும் விட்டு வைத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு ஒரே காரணம் சந்திரபாபு நாயுடு பாஜகவுடன் கூட்டணி இருப்பது மட்டும்தான். அதனால்தான் பாஜக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்படி இல்லைனாக்க நிச்சயமாக இன்றைக்கு சிறையில உள்ள இருப்பாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்குல. அந்த அளவிற்கான ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிடம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த திமுக பாஜக கள்ள கூட்டணி இன்னும் என்னென்னலாம் செய்யணும் பொறுத்திருந்து பார்ப்போம். கே என் நேரு வீட்டுல இன்றைக்கு ரைடு வந்து நடந்திருக்கு. அடுத்து ஏவா வேலு வீட்டுக்கு தான் போக போவதாக தகவல் இருக்கு. அண்ணன் ஏவா வேலு அவர்களே, நீங்க பம்பு செட்டுல உழைச்சி சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் கட்டி ஒரு கல்லூரி எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க, பல கல்லூரிகள் கட்டி வச்சிருக்கீங்க, திருவண்ணாமலை கட்டி ஆள்றீங்க. டாக்குமெண்ட் பணம் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னாக்க இப்பவே ஒளிச்சு வச்சுக்கீங்க. அமலாக்கத்துறை உங்க வீட்டுக்கு தான் வருது. தகவல் வந்து உறுதி தான். நீங்க ஒரு தடவை வேணா உறுதிப்படுத்திக்கிங்க. சரிங்களா? நன்றி.